கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, எம்மாவு என்ற ஒரு ஊருக்கு சீசர்கள் போவதை பற்றிய ஒரு சம்பவத்தை நாம் லூக்கா 24வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பிறகு சில பெண்கள் வந்து இயேசுவின் சரீரத்தை காணவில்லை என்று சொன்னபோது, அடுத்தது நம்மைத்தான் தேடுவார்கள், நிச்சயமாக நாம் இங்கே இருந்தால் நம்மை கொன்று போடுவார்கள் என்று பயந்த சில சீசர்கள் அருகாமையில் இருக்கிற ஊருக்கு போய் தப்பித்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்யும்போது இரண்டு பேர் எம்மாவு என்ற ஊரை நோக்கி பயணம் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில் பயமும் திகிலும் இருந்தது. அவர்களுடைய இருதயம் துக்கத்தினாலே நிறைந்திருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட நடந்து போனார் என்று சொல்லி அந்த 24வது அதிகாரம் நமக்கு சொல்லுது. கூட வர்ற ஒரு மனிதர் நம்ம கூட வராரு என்பது கூட அவர்கள் உணரவில்லை. அந்த அளவுக்கு இருவரும் தங்களுடைய காரியங்களையே பேசிக்கொண்டு, தங்களுடைய வேதனையே பகிர்ந்து கொண்டு, அவர்களுடைய துக்கத்தையே சொல்லிக்கொண்டு அவர்கள் நடந்து போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த எம்மாவு போன்ற சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். ஒரு துக்கம் நிறைந்த, ஒரு ஏமாற்றம் நிறைந்த, ஒரு கஷ்டம் நிறைந்த ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். சில வேளையில் நாம் ரொம்ப துக்கமாக இருக்கும்போது மொபைல் ஃபோனை தூக்கி தூர போட்டு, டிவி ஆஃப் பண்ணிவிட்டு, தலகாணியை பிடிச்சிக்கிட்டு, நல்லா தலகாணியை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த கொஞ்ச நேரம் ஒரு அமைதியை நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா? அதுதான் எம்மாவு, அதுதான் எம்மாவு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வரலாம். அதே நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட போய் அவர்கள் எங்கே தங்குகிறார்களோ அங்கே தங்கி தன்னை அறியாத அவர்களுக்கு அங்கே தன்னை வெளிப்படுத்துகிறார். எப்படி வெளிப்படுத்துகிறார்னா, அப்பத்தை பிட்டு அவர்கள் கொடுக்கும்போது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டு ஆண்டவரே என்று சொல்லி அவர்கள் அவரை கூப்பிடுகிறார்கள். அப்பொழுது அவர் அவர்களை கடிந்து கொண்டு, ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் துக்கமுகமாக இருக்கிறீர்கள், நான் உயிரோடு இருக்கிறேனே, நான் உங்கள் மத்தியில் தானே இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை பலப்படுத்துகிறார். பலப்படுத்தின பிறகு எங்கேருந்து பயந்து ஓடி வந்தாங்களோ அங்கேயே தைரியமாக அவர்கள் போகிறார்கள். அவர்களுடைய துக்கமெல்லாம் போய்விட்டது, அவர்களுடைய கஷ்டங்களெல்லாம் போய்விட்டது, அவர்களுடைய பயங்களெல்லாம் நீங்கி போய்விட்டது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் உறுதியாக இருக்குமானால் எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நாம் நீங்களாய் விடலாம். இவர்கள் பயத்தோடு திகிலோடு இருந்தார்கள். இயேசு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொண்ட பிறகு அந்த பயமும் திகிலும் அவர்களை விட்டு போய்விட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த எம்மாவு சூழ்நிலை, ஒரு வேதனை நிறைந்த சூழ்நிலை வரும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசம் வைக்கும்போது அந்த வேதனையான சூழ்நிலை நம்மை விட்டு ஓடி போய்விடும் என்பதை மறந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.